மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பகுதியில் முன்னால் சென்ற கார் மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்கு உள்ளாகும் பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மதனிடம் கேட்டு பெறலாம். மதன், வணக்கம். இந்த விபத்தானது எப்பொழுது நேர்ந்தது? இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டிருப்பவர்களின் நிலைமை தற்பொழுது என்னவாக இருக்கின்றது? மேலும் இந்த விபத்து நடந்திருக்கக்கூடிய இடத்தில் பாதுகாப்பு வசதிகள் எல்லாம் எவ்வாறாக இருக்கிறது? நடவடிக்கைகள் ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கிறதா? என்ன விவரம் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரீதா, திருப்பரங்குன்றத்திலிருந்து திருமங்கலம் நோக்கி செல்லும் பிரதான சாலையில் முன்னால் சென்ற காரில் பின்னால் அதிவேகமாக வந்த டூ வீலர் மோதி விபத்து. அந்த கார் மீது டூ வீலர் மோதும் பரபரப்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அந்த காட்சிகள் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் பிரீதா. மதுரை மாநகரிலிருந்து புறநகர் செல்லும் திருப்பரங்குன்றம் மற்றும் திருமங்கலம் செல்லும் பிரதான சாலையில் இன்று மதியம் 1 மணி அளவில் மதுரையிலிருந்து திருப்பரங்குன்றம் வழியாக திருமங்கலம் நோக்கி மாருதி சுசுகி கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அதே வழியாக மதுரையிலிருந்து டூ வீலர் ஓட்டி வந்து அடையாளம் தெரியாத நபர் முன்னால் சென்று கொண்டிருந்த காரின் பின்பு அதிவேகமாக ஓட்டி வந்த மோதியில் தூக்கி வீசப்பட்டு டூ வீலரை ஓட்டி வந்தவர் ரத்த வெள்ளத்தில் சாலையிலே விழுந்துள்ளார். தொடர்ந்து காரை ஓட்டி வந்த அடையாளம் தெரியாத நபரும் அங்கிருந்து காரை எடுத்து சென்றுள்ளார். மேலும் ரத்த வெள்ளத்தில் கிடந்த டூ வீலர் அடையாளம் தெரியாத டூ வீலர் ஓட்டுநரை சாலையில் இருந்த மற்ற வாகன ஓட்டிகள் 108 ஆம்புலன்ஸில் தகவல் அளித்தனர். இத்தகவல் அறிந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் ரத்த காயத்துடன் இருந்த அடையாளம் தெரியாத டூ வீலர் ஓட்டி வந்த நபரை மீட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவ அழைத்துச் சென்றனர். அழைத்து சென்று சிகிச்சை செய்துள்ளனர். அடிபட்டவர்கள் தலையில் பலத்த காயம் மற்றும் காதில் ரத்த கசிவு ஏற்பட்டுள்ளதால் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து போக்குவரத்து குற்ற புலனாய்வு பிரிவு காவல் போலீசார் புகார் அளித்ததன் பேரில் யார் இவர், எங்கிருந்து வந்தார் என்று போக்குவரத்து புலனாய்வு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாடி சென்ற கார் மீது அதிவேகமாக வந்த டூ வீலர் மோதி விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பரங்குன்றம் பிரதான சாலையில் முறையான பாதுகாப்பு வசதிகள் அடிக்கடி இந்த பிரதான சாலை விபத்துகள் ஏற்படுகிறது எனவும் போக்குவரத்து காவல்துறை ஒருவர் இந்த இடத்தில் பணியில் அமர்த்தப்பட்டால் இது போன்ற விபத்துகளை நடைபெறாமல் இருக்கும் என்றும் பிரதான சாலையை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். பிரீதா.
விபத்து தொடர்பான முழுமையான விவரங்களுக்கு நன்றி மதன்.